வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பெரியாரை பற்றி மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியிருக்கார்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
ஒரு கட்சியின் தலைவரே இவ்வளவு தரக்குறைவான வார்த்தைகளை, உண்மை இல்லாத, ஆதாரம் இல்லாத ஒரு அவதூறை பேசியிருப்பது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதன்முறை. ஏன்னா எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி பேசுகிற நபர்கள் இருப்பாங்க. அவங்கள ஒரு மாதிரி பெருசாக அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. சும்மா ஜாலியாக இருக்கிறதுக்காக தங்களுக்கு பிடிக்காத கட்சி தலைவர்களை பற்றி ஆபாசமாக அந்தரங்கமாக பற்றி பேசுகிற மாதிரி இது வந்து எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க, மாநில அளவிலும் தேசிய அளவிலும். அது வேற. ஆனால் ஒரு கட்சி தலைவரே இந்த மாதிரி ஒரு உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறுகளை அள்ளி வீசுவது அப்படிங்கிறது ஏற்கவே முடியாது. தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது. தமிழின தலைவர் தந்தை periyar தமிழர்களின் தலைவர். அவர் அழுத்தி அழுத்தி சொல்றேன், அவர் தமிழர்களின் தலைவர். இந்த தமிழ் மண்ணோடு, தமிழ் மொழியோடு, சமஸ்கிருத எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு அரசியலோடு பின்னி பிணைந்த ஒரு தலைவர். அவர் அளவுக்கு இங்கு வடவரை எதிர்த்தவர் கிடையாது, இந்திய எதிர்த்தவர் கிடையாது, சமஸ்கிருதத்தை எதிர்த்தவர் கிடையாது. ஆனால் அவர் மீது இல்லாத பொல்லாத அவதூறுகளை சங் பரிவாரங்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவர் வாழ்ந்த காலத்துல இருந்து. ஆனால் இன்று சீமான் சங் பரிவார் அந்த வேலையை பார்த்தா வெளிப்படையா தெரிஞ்சிரும். சங் பரிவார் சொன்னா அது பொய்யா இருக்கும், இவங்க எப்பவும் பெரியாருக்கு எதிராக தான் பேசுவாங்க, இவங்க ஒரு பார்ப்பன சார்பு உள்ளவர்கள் அப்படிங்கிற விமர்சனம் வந்துருங்கிறதுக்காண்டி நான் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நானே நான் பிராமின் தமிழன் இந்த அடையாளங்களை வைத்துக்கொண்டு நானே periyar அடிக்கிறேன். ஏன்னா periyar யாரு? நான் பிராமின்ஸ்க்காக பாடுபட்டவர், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவருக்காக பாடுபட்டவர். அவரை அந்த சமூகத்திலிருந்து வந்தவங்களை வச்சு அடிப்பதுதான் ராஜாஜி காலத்திலிருந்து நடக்குது. அன்று ம.பொ.சி, இன்று சீமான் அதை செய்து வருகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதலில் அவர் வைத்த குற்றச்சாட்டு என்ன? ஒரு ஆணுக்கு இச்சை ஏற்பட்டால் பெத்த தாயுடனோ கூட பிறந்த அக்கா தங்கச்சி இவங்க யாரோ இல்லாட்டி கூட தான் பெத்த பொண்ணு இவங்க எல்லாரோடையும் உடலுறவு வச்சு இச்சையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு periyar வந்து 1953ஆம் ஆண்டு பேசியிருக்காரு, குடியரசுல சொல்லியிருக்காரு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இந்த சங் பரிவார் வந்து திட்டமிட்டு இதை பரப்புறாங்க. நாம் தமிழரும் இப்ப இதை வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு ஆதாரமா அவங்க என்ன காமிப்பாங்கன்னா, ஏதோ ஒரு குடியரசு இதெல்லாம் அவருடைய தெளிவா அப்படி பேசியிருக்கிற மாதிரி போட்டு இந்த வருஷம் இந்த மாதம்னு ஏதோ இவங்களே செட்டப் பண்ணி உன்னை காப்பாங்க. இதற்கெல்லாம் உடைக்கிற மாதிரி இவர்கள் சொல்லுகின்ற அதே ஆண்டு அதே தேதியில் என்ன இருக்கு அப்படிங்கிறத இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். அந்த இதழ் இவங்க periyar பேசுனதா சொன்னாங்கல்ல, அந்த இதழ்ல 4 பக்கமும் இப்ப உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒவ்வொரு பக்கமா நீங்க பாருங்க. அதில் எந்த இடத்திலையும் periyar இப்படி சொன்னதா வரவே இல்லை. இது எல்லாமே இவர்களாக, அதாவது ஒரு பொய்ய உண்மையை போல் சொல்வதற்கான ஆற்றலும் அந்த இது பெற்றவர்கள் அவர்கள். ஏன்னா பொய் சொல்வது மட்டுமே இந்த கோயப்பல்சை கோட்டத்துக்கு தெரியும். உண்மையை சொல்லக்கூடாது, வரலாறு தெரிஞ்சிடக்கூடாது, உண்மை பேசிடக்கூடாது, மக்கள் உணர்வு பெற்றக்கூடாது. அதனால எப்பவும் உங்களை பதட்டத்துல வச்சிருக்கிறது பொய்யை சொல்லி சொல்லி ஒரு வரி ரெண்டு வரிக்கு மேல பேச மாட்டாங்க. periyar காட்டு முன்னாடி மொழின்னு சொன்னார், ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார் கிடையாது.
periyar பெண்களை வந்து பாப்பு வச்சுக்க சொன்னாரு, periyar வந்து கர்ப்பப்பையை அறுத்தறிய சொன்னாரு. இந்த வார்த்தையில மட்டும் எடுத்து போடுவாங்க. எந்த காலகட்டம், என்ன சொன்னாரு, எதற்காக சொன்னாரு, அதற்கு பெரியாரை விளக்கம் கூறியிருக்கார், அதெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. இதைத்தான் வலதுசாரிகள் தொடர்ச்சியா செய்யறாங்க. இன்னைக்கு சீமான் போன்றவர்கள் நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்ப்பன முத்திரை விழுந்துரும், வலதுசாரி முத்திரை விழுந்துரும், நான் பேசுறேன், நானே வர்றேன் அப்படின்ட்டு வெளிப்படையா ஒரு தமிழர் விரோத அரசியலை நாம் தமிழர் என்கிற பேர்ல சீமான் செய்ய ஆரம்பிச்சிருக்கார். பெரியாருக்கு எதிராக பேசுவதுங்கிறது தமிழர் அரசியலின் மீது விழுக்கப்பட்ட கை, தமிழர் அரசியலுக்கு எதிரானதுதான். இவர் இவ்வளவு ஒரு மோசமான மட்டமான வார்த்தையை யாராவது பேசுவாங்களா? எப்பா உங்க அம்மாவோட போய் உடலுறவு வச்சுக்கோ, உன் அக்கா தங்கச்சியை போய் உடலுறவு வச்சுக்கோன்னு periyar இல்லை எந்த தலைவராவது இப்படி ஒரு விஷயத்த வரலாற்றில் சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லி அவர் 53ல சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் 30 வருஷத்துல 25 வருஷத்துக்கிட்ட வாழ்றாரு. 25 வருஷம் இப்படி பேசின ஒரு தலைவரை மக்கள் தலைவரா ஏத்துக்குவாங்களா? அப்ப எவ்வளவு வடிகட்டின பொய், எவ்வளவு மனதில் வன்மை இருந்தா periyar மீது இப்படி பேசுவாங்க. சங் பரிவாரங்கள், வலதுசாரிகள் அவர்கள் பேசுவது வந்து ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம மட்டும் அனுபவித்துக் கொண்டிருந்ததை இன்னைக்கு நாடார்கள், உடையார்கள், வன்னியர்கள், பறையர்கள், கோணார்கள் எல்லாரும் அனுபவிக்க அந்த periyar வச்சுட்டாரே அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சல்ல அந்த கோபத்துல பண்றாங்க. ஆனா பெரியாரால் பலனடைந்த சீமான் போன்றவர்கள் பேசுவது, periyar இயக்கத்தால் பலனடைந்த, periyar மேடைகளால் விளம்பரம் படுத்தி கொண்ட அந்த சீமான் இன்று பெரியாரை பற்றி இவ்வளவு கொச்சையா பேசுவது என்பது மன்னிக்க முடியாத குற்றம். அதாவது திராவிட இயக்கத்தை விமர்சனம் பண்ணாரு, திராவிட கட்சியில விமர்சனம் பண்ணாரு, ஊழல் இருக்குன்னு சொன்னாரு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. இதெல்லாம் ஒரு கட்சி இன்னொரு கட்சியை பார்த்து சொல்ற விஷயங்கள் தான். திமுக அதிமுக பார்த்து அதிமுக பாமக மாறி மாறி பேசுவதான். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு பெரிய எதிரியா பார்க்க வேணாம். ஆனா எவ்வளவு வன்மை இருந்தா periyar மீது இவ்வளவு ஒரு கேவலமா, இது வந்து எந்த கட்சியுமே இது வரையும் பண்ணதில்லை. ஜனசங்கம், RSS கூட பெரிய தலைவர்கள் இவ்வளவு பெரிய வன்மத்தை கக்க மாட்டாங்க. அதை பேசுறதுக்குன்னு சில குரூப் இருப்பாங்க, அவங்க தான் பேசுவாங்க. ஆனா இவர் நாம் தமிழர் தலைவராக இருந்து கொண்டே இவ்வளவு ஒரு மோசமான வார்த்தையை ஒரு ஆதாரம் இல்லாத விஷயங்களை போட்டார். இப்ப நான் ஆதாரத்தோட பேசுறேன், இப்ப நான் வெளியிட்டுட்டேன். இவர் சொன்ன நாளிதழில் என்ன இருந்தது நான் ஆதாரத்தோட இப்ப நான் வெளியிட்டதை நீங்க பாத்துட்டீங்க. இவர் என்கிட்ட பேட்டிக்கு வரணும். இவர் என்கிட்ட பேட்டிக்கு வந்து, தம்பி நீங்க காமிச்சதெல்லாம் பொய், இந்த குடியரசு இதழில் இந்த வருஷம் இந்த நாள்ல periyar சொல்லியிருக்காருங்கிறத நீங்க காமிக்கணும். நீங்க காமிங்க, periyar இப்படி சொல்லியிருக்காருன்னு காமிங்க, நானும் காமிக்கிறேன். மக்கள்கிட்ட நம்ம ரெண்டு பேருமே நம்ம வாதங்களை முன் வைப்போம். periyar இப்படி சொன்னாரா, அப்படி சொன்னதுக்கு என்ன காரணம் சொன்னாரு, எந்த தேதியில சொன்னாரு அப்படின்னு நீங்க காமிங்க. இவர் சொன்ன தேதியில அப்படி ஒரு விஷயம் இல்லைங்கிறத நான் ஆதாரமா காமிச்சிட்டேன். இப்ப அந்த இதழில் வந்ததெல்லாம் நான் காமிச்சிட்டேன். இப்ப இவர் ரெண்டு பேரும் நம்ம நேர்காணல் பண்ணுவோம், வாங்க பேசுவோம். நீங்க பேசுனதுல ஒரு நொடி கூட நான் கட் பண்ணாம போடுவேன். ஏற்கனவே 2015லயே உங்களை நான் பேட்டி எடுத்திருக்கேன். அந்த பேட்டியில நீங்களே சொன்ன வார்த்தை தான், நான் ஒரு வார்த்தை கூட கட் பண்ணல. இந்த தமிழ் பிராமணர்கள் தமிழர்கள், பார்ப்பனர்கள் தமிழர்கள் தான். ஆனா இங்க பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள்ல இருக்கக்கூடிய சில பேர் வந்து தமிழர்களா ஏத்துக்க மாட்டோம். ஆனா இடபிள்யூஎஸ்ல இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தமிழர்கள் தான், அவங்களுக்காகவும் சேர்த்து தான் போராடுறேன் அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலி தாமிரபரணி கரையில தான் மகாபாரத போர் நடைபெற்றது அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் தான் பதிவு செஞ்சார். இதெல்லாம் என்னோட பேட்டியிலே இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த பேட்டி ரொம்ப ஃபேமஸான பேட்டி தான். இவிஎம் டிவியில் இருக்கும்போது நான் எடுத்த பேட்டி. அந்த பேட்டியில ரொம்ப வெளிப்படையாக சொன்னார். அதுல சீமான் அவர்கள் சொன்ன எந்த வார்த்தையும் நான் கட் பண்ணலை, கட் பண்ணி ஒட்டி நான் போடவே இல்லை. உங்களுக்கே நேர்மையாக அது தெரியும். நீங்க என்ன சொன்னீங்களோ அதை பதிவு செஞ்சேன். அது மட்டும் இல்லாம நான் கேட்காமலே நீங்களே கொடுத்த ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் என்னன்னா, ஒரு பார்ப்பனர் தான் எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தர்றாரு, பிராமணர், தமிழ் பிராமணர், தமிழ் பிராமண அப்பா தான் எனக்கு எழுதி தர்றாரு. அவர் பேர் சங்கர், அவர் திருச்சியில் இருக்கிறார். அந்த சங்கர் அப்பா தான் எனக்கு எல்லாமே எழுதி தர்றாருன்னு நீங்க என்னுடைய பேட்டியில சொன்னீங்க. வாங்க திருப்பியும் இந்த ஸ்கிரிப்டை எந்த சங்கரப்பா எழுதி தந்தாரு? periyar வந்து பெத்த குழந்தையோடையும் அம்மாவோடையும் உடலுறவு வைத்துக்கலான்னு periyar சொன்னாருங்கிறத எந்த பார்ப்பனர், எந்த நீங்க உங்க மொழிப்படி தமிழ் பார்ப்பனர் எழுதி தந்தாரு? இதே சங்கரப்பாவா? இப்போ வரையும் அந்த சங்கரப்பா யாருன்னு நீங்க சொல்லவே இல்லை. திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிராமண அப்பா சங்கரப்பா எனக்கு எழுதி தந்தாருன்னு அந்த பேட்டியில நீங்க தெளிவா எனக்கு சொன்னீங்க. இப்போ வரையும் அந்த சங்கரப்பா யாருன்னு எனக்கு தெரியல. சங்கரப்பாவையே கூப்பிடுங்க, சங்கரப்பா உடனே விவாதம் நடத்துவோம். இந்த உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தர அந்த சங்கரப்பா யாரு, அந்த சங்கரப்பாவுடைய பேட்டி நடத்தலாம். நீங்களும் உட்காந்துக்கோங்க, சங்கரப்பா உட்காந்துக்குவோம், நான் உட்காடுறேன், பேட்டி எடுப்போம், லைவ்ல கூட போகலாம், பொது வெளியில கூட இந்த விவாதத்தை வச்சுக்கலாம். ஆனா நீங்க ஆதாரத்தை காமிக்கணும். இந்த மாதிரிலாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆதாரத்தை காமிக்கணும். இப்போ சொல்றேன், இவரால் ஆதாரத்தை காமிக்க முடியாது. ஏன்னா இவர் பேசுவது அனைத்தும் அவதூறு, அது அவருக்கு நல்லாவே தெரியும். இவர் பேச்சால் பாதிக்கப்பட்ட அப்பாவி நாம் தமிழர் தம்பி பேசியிருந்தா நான் அவரை கோபப்பட மாட்டேன். ஐயோ பாவம், நம்ம தமிழ் பிள்ளைகளை இப்படி பாடாப்படுத்துறாரே, பொய் சொல்லி மயக்கிறாரேன்னு நான் வருத்தப்படுவேன். ஆனா இவர் பேசுவது கண்டிப்பா தெரியும். இவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுள் அது ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, எனக்கு படைப்பு தத்துவத்தில் நம்பிக்கை இல்லை, நான் பரிணாம தத்துவத்தில் வந்திருக்கேன்னு. ஆனா முருகன் முப்பாட்டன்குவாரு, அதை இந்துத்துவத்தை எதிர்க்கிறேங்குவாரு, முஸ்லீம்கள் அந்நியருங்குவாங்க. ஏதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, இவருக்கு எல்லா உண்மைகளும் தெரியும். ஆனா தெரிந்து periyar இயக்க மேடைகளில் பேசியவர் தெரிந்து எல்லாம் பண்றார். நான் சில கேள்விகள் கேட்கிறேன், இந்த கேள்விகளுக்கு மட்டும் அவங்க பதில் சொல்லட்டும். ம.பொ.சி யார்? நீங்க தமிழர் தலைவராக ஏற்றுக்கொண்ட ம.பொ.சி ஈழ விடுதலை குறித்து அவர் கருத்து என்ன, அதை நீங்க பதிவு செய்யணும். சரி, இதே ம.பொ.சி இந்தியை ஆதரித்தாரா எதிர்த்தாரா? இந்தியை எதிர்த்த திராவிட இயக்கத்தினரை பார்த்து எதிர்த்து போரிட்டவர் ம.பொ.சி. இந்தி வேண்டும் என்று கூறியவர் ம.பொ.சி. இந்தியை அழிச்சதுக்கு அப்புறம் மன்னனையை கொண்டு வந்து இந்தியை அழிக்கக்கூடாது, இந்தி வேண்டும் என்று சொன்னவர் ம.பொ.சி. இதை உங்களால் மறுக்க முடியாது, இதெல்லாம் ஆதாரத்தோட இருக்கு. சமஸ்கிருதத்தை முழுக்க முழுக்க ஆதரித்தவர் ம.பொ.சி. எந்த ம.பொ.சி? உங்களுடைய தமிழர் தலைவர், தமிழ் தேசிய தலைவர் ம.பொ.சி. அவர்தான் சமஸ்கிருதம் வேணுங்கிறார். அதுவும் என்ன சமஸ்கிருதம் வேணும்? தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த பார்ப்பனர்கள் ஓதுகின்ற சமஸ்கிருதத்தில் சுத்தம் இருக்காது. நல்ல சுத்தமான சமஸ்கிருதம் என்பது தெலுங்கு பிராமின்ஸ், தெலுங்கு பார்ப்பனர்கள் ஓதுகின்ற சமஸ்கிருதத்தில் தான் நல்ல சமஸ்கிருத உச்சரிப்போடு வரும், அப்பதான் புனிதமா இருக்கும்னு சொன்னவர் ம.பொ.சி. எந்த ம.பொ.சி? உங்களுடைய தமிழ் தாத்தா, உங்களுடைய தமிழ் தேசிய தலைவர், உங்களுடைய தமிழர் தலைவர். அந்த ம.பொ.சி. நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா தனித்தமிழ்நாடு தமிழனுக்கு வேண்டும் என்று கேட்ட periyar உங்களுக்கு தமிழின துரோகி, தமிழன் கிடையாது. அவரை நாங்க எப்படி தலைவனா ஏத்துக்க முடியும்? அவர் என்ன எங்க பிறப்பா, அவர் எங்க ரத்தமா, எங்க அப்பாவா அப்படின்னு நீங்க கேட்பீங்க, அப்படிதானே?
நாம் தமிழர் தம்பிகளே, தயவு செய்து ஒரு ஓப்பனா பேசுவோம். நீங்க தயவு செய்து இதை கேளுங்க. உடனே என்னை நீங்க திட்டாதீங்க. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ம.பொ.சி periyar ஒப்பிடுக. தமிழர் அரசியல், தமிழர் அரசியலின் பிதாமகன் தந்தை periyar தான். மொழி உணர்வு, மாநில உணர்வு, மாநில சுயாட்சி, சமஸ்கிருத எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, மலையாளி எதிர்ப்பு, இதை செய்த ஒரு தலைவன் உங்களுடைய தமிழர் தலைவர்ல யாராவது இருக்காங்களா? மார்வாடியை எதிர்த்து periyar அளவுக்கு பேசின தலைவர்கள் உண்டா? வடவர் ஆதிக்கம் கூடாதுன்னு periyar அளவுக்கு பேசினவங்க, மாநாடு போட்டவங்க உண்டா? இதெல்லாம் நீங்க மறுக்கவே முடியாது. மலையாள எதிர்ப்பு மாநாடு நடத்தினவர், தெலுங்கர்களோட சேரக்கூடாது, தட்சிண பிரதேசம் கூடாது என்று தமிழனுடைய தனித்துவம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு போராடிய தலைவர் தந்தை periyar. இப்பேற்பட்ட தலைவர் உங்களுக்கு தமிழர்களின் எதிரி. இந்திய கொண்டு வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து கொண்டாடிய ஒரு தலைவர் உங்களுக்கு வந்து தமிழர் தலைவர். புரிஞ்சுக்கோங்க நாம் தமிழர் தம்பிகளே, இதெல்லாம் நீங்க அண்ணன்ட்ட கேளுங்க. இந்த கேள்வி உண்மையா, ஜீவா சொல்றது உண்மையான்னு மட்டும் கேளுங்க. அடுத்து காமராஜரை தமிழர் தலைவராக ஏத்துக்கிறீங்க. காமராஜர் எப்போது தமிழ் தேசியம் பேசினார்? அவர் ஒருபோதும் தமிழ் தேசியம் பேசியவர் கிடையாது. நமக்கு எல்லை பிரிப்பின் போது குளமாவது மேடாவதுன்னு சொல்லிட்டு தேவிக்குளம் பீர்மேடு பிரச்சனையில் எல்லாம் இந்தியாக்குள்ளதானே இருக்குன்னு சொல்லி தமிழர்களுடைய எல்லை பிரிப்பில் அவர் ஒரு இந்திய தேசியராகவும் காங்கிரஸ்காரராகவும் நடந்து கொண்டாரே ஒழிய தமிழ் தேசியராக நடந்துக்கவே இல்லை. இன்னொரு காமராஜர் தன்னை தமிழ் தேசியரா என்னைக்கு கிளைம் பண்ணிக்கிட்டே இல்லை. அப்படிலாம் பேசுனா பிரிவினைவாதின்னு சொல்லுவார் அவர். அப்படிலாம் பேசுறவங்க பிரிவினைவாதின்னு சொல்லக்கூடியவர் தான் காமராஜர். ஏன்னா அவர் காங்கிரஸ்காரர், அவர் காந்தியோட பக்தர், நேருடைய தொண்டர். காந்தி நேரு என்ன சொல்றாங்களோ அதைத்தான் காமராஜர் கேட்பார். தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் பெரியாரை கேட்டு அவர் முடிவெடுத்தாரு. பெரியாரோட நெருக்கமா இருந்தது உண்மையாக இருந்தாலும் அவர் 100 விழுக்காடு காங்கிரஸ்காரர், இந்திய தேசியவாதி, இந்திய தேசிய காங்கிரஸ்காரர். அவருக்கு தமிழ், தமிழ் தேசியம், தமிழ்நாடுன்னு பேசுவதில் உடன்பாடே கிடையாது. ஆனால் அந்த காமராஜர் உங்களுக்கு தமிழ் தேசிய தலைவர். உங்களுக்கு தமிழ்நாடுன்னு தொடக்கத்திலிருந்து பேசிய periyar, தமிழ்நாடு பேர் வேணும்னு பேசிய periyar, நீங்க தமிழ்நாடுன்னு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே தமிழ்நாடு என்று பேசியவர், உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வரைபடம் நீங்களாக இந்திய வரைபடத்தை கொளுத்தி சிறைக்கு சென்றவர். இப்படி தமிழ், தமிழர், தமிழர் எல்லை, தமிழர் பொருளியல் என தொடர்ந்து பாடுபட்ட periyar உங்களுக்கு எதிரி. தமிழ் தேசியத்துக்கு முற்றிலும் எதிராக இருந்த காமராஜர் இந்திய தேசிய தலைவர், அவர் உங்களுக்கு தமிழ் தேசிய தலைவர். அப்ப நீங்க பேசுற கொள்கையே முரண்பாடா இருக்குல்ல. நீங்க காமராஜரை ஏத்துக்கோங்க, வேணாங்க. ஆனா காமராஜர் தமிழ் தேசிய தலைவர் கிடையாது, அவர் எப்படி ஏத்துக்கிறீங்க? அப்புறம் முத்துராமலிங்க தேவரை ஏத்துக்கிறீங்க. முத்துராமலிங்க தேவரை நீங்க அவருடைய கொள்கை அடிப்படையில் ஏற்றுக்கொண்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் வெளிப்படையா தேசியமும் தெய்வீகமும் நீர்கண்கள்ங்கிறார். அவருடைய தேசியம் இந்திய தேசியம் தான். அவருடைய அரசியல் ஃபார்வர்டு பிளாக் அரசியல் தான். ஃபார்வர்டு பிளாக் அரசியலுங்கிறது நேரு எதிர்ப்பு, காமராஜர் எதிர்ப்பு, காந்தி எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, இதுதான் தேவருடைய அரசியல். அவருக்கு இந்த விடுதலையே பிரிட்டிஷ்காரன் நமக்கு சுபாஷ் சந்திர போஸை பிடிச்சு கொடுத்த சொல்லி ஏமாத்தி வாங்கின சுதந்திரம், நேரு ஏமாத்திட்டாரு, உண்மையான சுதந்திரங்கிறது நேதாஜி தான், இதுதான் தேவருடைய கொள்கையாக இருந்தது. அவர் காமன்வெல்த் நாடுகளை ஏத்துக்கல. அவர் பிரிட்டிஷ் எதிர்ப்புங்கிறத வேறு விதமா பார்த்தார்.
அந்த முத்துராமலிங்க தேவரை திராவிட எதிர்ப்புங்கிற அடிப்படையில முதன்மைப்படுத்துவீங்களே ஒழிய இந்திய தேசியத்துக்கு ஆதரவா தானே இருந்தாரு. அவர் எப்போது தமிழ் தேசியம் பேசினாரு? அப்போ உங்களுடைய தமிழ் தேசியம் முத்துராமலிங்க தேவருக்கு தெரியுமா? ஓ, சீமான் பேசுற தமிழ் தேசியம் நம்ம தேசியம் என்னைக்காவது முத்துராமலிங்க தேவர் தெரியுமா? ஆனா அந்த முத்துராமலிங்க தேவரை நீங்க எதிரியா பார்ப்பீங்க. தனித்தமிழ்நாடு கேட்ட, தமிழர் அரசியலுக்காக போராடிய, இந்திய எதிர்த்து பெல்லாரி சிலையில் கல்லுடைத்த periyar உங்களுக்கு தமிழ் தேசியத்தின் எதிரி. எவ்வளவு முரணா இருக்கு பாருங்க. எவ்வளவு முரண்பாடு, உங்களுடைய முரண்பாடுங்கிறது எவ்வளவு மோசமா முரண்பாடான இருக்கு. ரெட்டைமலை சீனிவாசன் தனித்தமிழ்நாடு கேட்டாரா? MC ராஜா கேட்டாரா? அவங்களாம் சாதி ஒழிப்பு இந்த அரசியல் பேசுனாங்க, தனித்தமிழ்நாடு கேட்டவங்க கிடையாது. ஆனா அவர்களை நீங்க ஏத்துக்குவீங்க. அவங்கள நான் ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லலை. எதற்காக ஏத்துக்கிறீங்க? இப்போ உங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்ல நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் தந்தை periyar மட்டும்தானே இருக்கணும். ஏன்னா தமிழ் தேசியம் தமிழர் அரசியல் பேசுற ஒரே தலைவர் தந்தை periyar தான் தமிழ்நாட்டுல. மபொசி பேசல, ஆதித்தனார் பேசினாரா தனித்தமிழ்நாடு? ஆதித்தனார் வந்து இந்த periyar அளவுக்கு மொழி உணர்ச்சியோட பேசினாரா? மொழி உணர்ச்சிக்காக கைதாயிருக்காரா? நீங்க விமர்சிக்கிற திமுக அதிமுக இரண்டிலையும் பதவி பெற்றவர் தானே மபொசியும் ஆதித்தனாரும். 67ல ஆதித்தனார் பதவி பெறலையா திமுக அமைச்சரவையில? கருணாநிதி அமைச்சரவையில் பதவி பெறலையா? அண்ணா இதுல பெறலைனாலும் எம்ஜிஆர் வேணானாரு, கலைஞர் இதுல பெற்றார் இல்லையா? அதிமுக டீம் எம்ஜிஆர் டீம் பெற்றார் இல்லையா? மபொசி வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் நிப்பேன் அப்படின்னாரு. ராஜாஜியோட ஆளு மபொசி. ராஜாஜியே கலைஞரோட சண்டை போட்டு தனியா போயிட்டாரு காமராஜர் கூட்டணி. ஆனா மபொசி என்ன சொல்றாரு? உதயசூரியன் சின்னத்துல தான் நிப்பேன், உதயசூரியன் சின்னத்துல தான் நிப்பேன்னு திமுகவோட நிக்கிறாரு அவரு. அதே மாதிரிதான் எம்ஜிஆர் இருந்தாரு. அப்ப கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர்லாம் திராவிட கட்சி இல்லையா? நீங்க இந்த திராவிட கட்சியை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போங்கிறீங்க. உங்க தலைவர்களான மபொசியும் ஆதித்தனார் திராவிடத்திலேயே பாய் போட்டு திராவிடத்தை விட்டு போக மாட்டோம்னு திராவிட கட்சியிலேயே இருந்தாங்களே, திராவிட கட்சியில பதவி பெற்றுக் கொண்டு இருந்தாங்களே. அப்ப இதற்கெல்லாம் பதில் இருக்கா? இந்த கேள்வியெல்லாம் நான் எம்எம் டிவிலே கேட்டுட்டேன். அப்ப நீங்க உண்மையிலே தமிழ் தேசியம்னா காங்கிரஸ் தலைவர்களை எப்படி ஏத்துக்கிறீங்க? ஃபார்வர்டு பிளாக் தலைவர்களை எப்படி ஏத்துக்கிறீங்க? இந்துத்துவ தலைவர்களை எப்படி ஏத்துக்கிறீங்க? சமஸ்கிருதத்தை ஆதரித்த தலைவர்களை எப்படி ஏத்துக்கிறீங்க? இந்திய ஆதரித்த தலைவர்களை எப்படி ஏத்துக்கிறீங்க? வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்த தலைவர்களை ஏத்துக்கிறீங்க? வடவர் மாநாடு, வடவர் எதிர்ப்பு மாநாடு periyar போடுறப்ப அதுக்கு எதிர்க்க நிற்கிறவர் மபொசி. மார்வாடி எதிர்ப்பு periyar பேசும்போது மார்வாடிகளையும் வடவர்களையும் ஆதரிப்போம் என்று சொன்னவர் வந்து உங்களுக்கு மபொசி. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கும் அந்த பிற மாநிலத்தில் ஒரு பிரச்சனை, இன்னைக்கு மார்வாடிகளை ஆதிக்கிறாங்க, திருப்பூர்ல முழுக்க வடவர் ஆதிக்கங்கிறோம். இதை periyar அன்னைக்கே எதிர்த்துட்டார். அப்படி ஆதரிக்கும் போது கூடாது கூடாது, வடவர் ஆதிக்கம் வேண்டும், வடவர்கள் இங்கு வர வேண்டும் அப்படின்னு பேசியவர் வந்து மபொசி. அப்போ நீங்க ஏற்றுக்கொண்ட அனைத்து தலைவர்களும் தமிழர்களுக்கு எதிராக, தமிழர் பொருளியலுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக தொடர்ச்சியா பேசிய பல தலைவர்கள் உங்களுக்கு தமிழ் தேசிய தலைவர்களாக இருக்கிறாங்க. தமிழ் தேசியம் மட்டுமே இந்த மண்ணில் அழுத்தமாக பேசிய ஒரே தலைவரான periyar உங்களுக்கு தமிழர்களுக்கு எதிரி. என்ன மாதிரியான எதிர்ப்பு? நான் பேசினது எல்லாவற்றையும் உங்களால மறுக்கணும்னா நேர்மையா பொது வழியில நம்ம ஒரு விவாதத்துக்கு வரணும். அதுல ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி ஆதாரத்தோட சொல்லணும். மபொசி மீது நான் வைத்த விமர்சனங்களை என்னால் நிரூபிக்க முடியும்.
நான் வைத்த விமர்சனங்கள். காமராஜர் தமிழ் தேசியவாதி அல்ல என்று என்னால் 100 விழுக்காடு நிறுவ முடியும். காமராஜர் தொண்டர்களே ஏத்துக்குவாங்க. அவரோட தமிழ் தேசியம் பேசினவர் கிடையாது, அவர் இந்தியா பேசினவர். அவர் தனி தமிழ்நாடுலாம் கேட்டது கிடையாது. அதற்கு எதிரானவர் காமராஜர். ஸோ நான் இப்போ சொன்ன தரவுகள் அனைத்தும் வரலாற்றில் இருந்தது. 1930, 40, 50, 60களில் குடியரசு ஏடுகள், தினமணி, தின இந்து, சுதேசமித்திரன் எங்க வேணாலும் தேடி பாருங்க. நான் ஆதாரத்தோட என்னால் பேச முடியும். உங்களால் இப்ப நீங்க சொன்ன ஒரு பொய், பெரியாரை பற்றி இவ்வளவு கொச்சையான வார்த்தை சொன்னீங்களே, அதை உங்களால் நிரூபிக்க முடியுமா? வாங்க, பொது வெளியில் நம்ம ரெண்டு பேரும் விவாதிப்போம். சீமான் வந்து வெர்சஸ் Jeevasagapthan, ஜீவா டுடேயோட பொது வெளியில லைவ்ல விவாதிப்போம். ரெக்கார்டு போறனாலும் போடுறேன். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், நான் எப்பயும் இந்த கட் பண்ணி ஒட்டு பண்ணி பேசுற ஆளே கிடையாது. அநாகரிகமா கண்ணிய குறைவா எதிரிகளை சித்தரிப்பவன் கிடையாது. கருத்தியலோடு மட்டும்தான் நான் மோதக்கூடியவன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வருவதா இருந்தா ஜீவா டுடேயோட விவாதத்துக்கு வாங்க. பேட்டிக்கு நான் ரெடி, எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். நான் வைத்த அந்த விமர்சனங்களுக்கு பதில் இருக்கா? நீங்க சொன்னதுக்கான ஆதாரம் கண்டிப்பா வேணும். periyar தாயுடனும் தங்கையுடனும் வைக்க சொன்னாரு அப்படின்னு அவர் சொன்னாருங்கிறதுக்கான ஆதாரம் வேணும். அதை பொய்யுங்கிறதுக்கு நான் இங்கேயே ஆதாரம் காமிச்சிட்டேன். நீங்க நிரூபிக்க ஆதாரம் இருந்தா அந்த ஆதாரத்தோட வாங்க, நம்ம பேசலாம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.